என்னங்க இது வந்து ரெண்டாவது மனைவி எப்படி வந்து ரெண்டாவது மனைவின்னு சொல்லிட்டு இருக்காங்க, முதல் மனைவி டைவர்ஸே பண்ணல, ரெண்டு பசங்க வேற இருக்குது, ஏங்க இதெல்லாம் அந்த வேலை அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அது அப்படியே வந்து நீர் புத்த நெருப்பாக தான் மாறிடுச்சு வந்து அப்படியே நீர் புத்த நெருப்பாக மாறிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஜாய் அந்த காஸ்டியூமர் கமிஷன் ஆஃபீஸ் போயாச்சு. போயிட்டு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு பத்திரிகையாளர் முன்னாடி பேசின ஒரு விஷயம்தான் என்னென்னா, என்னுடைய ஏழு மாத கர்ப்பத்தை ஏற்கனவே கலைக்க சொன்னார் அவர். இது கொஞ்சம் சொல்கிறதுக்கு இதுவாக தான் இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா என்னை வந்து அடித்தாங்க அடித்தாங்க நான் ரொம்ப அதெல்லாம் டீட்டெயிலாக பேச விரும்பலை. நான் வந்து எல்லாத்தையும் வந்து நான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டேன். மீடியா முன்னாடி சில சொல்ல முடியாது. ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோங்க ரெண்டு பேரும், ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். எம்ஆர்சி நகரில் திருவேதி அம்மன் கோவிலில் தான் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது. இது எப்படி திருமணம்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. அதே பத்திரிகையாளர் கேட்குறாங்க வந்து, எங்கள் முதல் மனைவி இருக்கும்போது அவங்க விவாகரத்து ஆன பிறகு தான் ரெண்டாவது மனைவியுடைய திருமணமே செல்லும் அப்படின்னா அதுக்கும் பதில் இல்லை, நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டுங்க அப்படின்னு. இது எப்படின்னு தெரியல வந்து. அதே இன்னொரு இது என்னென்னா, ஆரம்பத்தில் விட்ட புகைப்படங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிற மாதிரி. அப்புறம் இன்ஸ்டாவில் வந்து ஜாய் ரங்கராஜ் அப்படின்னு போட்டதுலேருந்து சோஷியல் மீடியா முழுக்க படங்களாக தெருக்கி விட்டதுலேருந்து இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்னென்னா, இந்த ஜாய் வந்து திட்டமிட்டு பண்ண வேலை தான். ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி சொத்து இருக்குது. ஆயிரம் கோடி சொத்துனா சாதாரண விஷயமா? பல பேர் கூட எங்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார் வந்து, எங்கள் ஊரில் ஒரு சமையல்காரர் இருக்கார், விதவிதமாக லட்டு பிடிப்பார், பாதுஷா செய்வார், பத்து வீட்டு கல்யாணத்தை ஒரே ஆளாக சமாளிச்சிடுவார், ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு. அதுக்கு அவ்வளோதான் அவருடைய இது தான். எல்லாருக்கும் செய்து, எல்லாருக்கும் லட்டு பிடிக்க தெரியும், எல்லாருக்கும் பாதுஷா செய்ய தெரியும், எல்லாருக்கும் ரசம் வைக்க தெரியும். அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வித்தையை தெரிஞ்சவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். அந்த வித்தை தான் அவருக்கான அவ்வளோ செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்த்தது வந்து. அதுதான் படம் தயாரிக்க வச்சது, படம் நடிக்க வச்சது, ரைட்டு. இப்போ என்னென்னா ஜாய் சொல்கிறது என்னென்னா, ரைட்டு நான் தாங்க ரெண்டாவது பொண்டாட்டி, என்ன அப்படியெல்லாம் துன்புறுத்துனாங்க, எனக்கு ஒரு நியாயம் வேணும், நான் ஏழு மாத கர்ப்பிணி, என்னம்மா உனக்கு வேணும்? ப்ரெஸ்ஸு கேட்குறாங்கங்க, என்னம்மா உங்களுக்கு என்னம்மா கேட்க வர அப்படின்னா, எனக்கும் என் குழந்தைக்கும் ஒரு நியாயம் வேணுங்க, அவ்வளோதான். கடைசியாக வந்து முடிச்சாச்சு, எனக்கும் என் குழந்தைக்கும் நியாயம் வேணும். இல்லை என்னன்னா, அவங்க ஃபாரின் போன ஒரு ஃபோட்டோஸ், இந்த ஒரு வீடியோ மாதிரி ஒரு கிளிப்பிங்லாம் கிளிப்பிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதில் அதில் ஒரு லிப்லாக் ஸ்டில்லாம் வந்தது. ஆரம்பத்தில் ஜாய் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க பொழுது, இது அவரே வந்து மார்ஃபிங் பண்ணது, எடிட் பண்ணது, மார்ஃபிங்கில் எடிட் பண்ணது அப்படின்னு. இப்போ அதை விட்டு இல்லை இல்லை எடுத்ததே அவர் தான் அப்படின்னு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான ஒரு கருத்தாக இருக்குது. இதெல்லாம் மீறி நம்ம திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு செலிப்ரிட்டி ஒரு செலிப்ரிட்டி நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாச்சு, உங்கள் மேலே நீங்கள் கண்டிப்பாக நெருப்பு இல்லாமல் புகையாது.